India, India. எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. எங்கள் தேசம் இந்தியா. வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. கோடுகளால் வரைகின்ற தேசமல்ல இந்தியா, கொள்கைகளால் வரைகின்ற தேசம்.
ஆசிரியர்கள், அன்பார்ந்த குழந்தைகளே, நம்ம இன்னைக்கு எழுபத்தெட்டாவது சுதந்திரம் தின விழா கொண்டாடும் போது மிக சிறப்பான முறையிலே நமது நாடு பல காரியங்களிலும் மிக சிறப்பான முறையிலே முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே பங்கெடுக்கும் போது மிக்க மகிழ்ச்சியான ஒரு காரியம், நேற்று சோலையூர் ஸ்கூலிலே எஸ்பி எஸ்பிசி குழந்தைகள் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, காக்கி உடை போட்டு அகலி அகலி ஸ்கூல்லையும் அதே மாதிரி சோலையூர் ஸ்கூல்லையும் எஸ்பிசி குழந்தைகள் மிக சிறப்பான முறையில் பரேடு நேற்று நடத்தினாங்க. அது ஒரு சந்தோஷக்குரிய ஒரு விஷயம். இந்த விழாவிலே நாங்கள் எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்ற குழந்தைகள் எடுக்க வேண்டிய உறுதிமொழி, நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக தாய் தந்தைகள் சொல்கின்ற வாக்கை கேட்டு மிக புத்தி கூர்மையோடு நம் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொண்டு வருவதற்காக நீங்கள் உறுதிமொழி எடுக்க வேண்டும். இந்த சுதந்திர தின விழாவில் தாய் தந்தைகளின் வாக்கு கேட்க வேண்டும். ஆசிரியர்களை படிப்பு படித்து கொடுப்பதை மிக கூர்மையோடு கேட்டு நம் கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக குழந்தைகள் சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தின விழாவிலே எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. எங்கள் தேசம் இந்தியா. வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா.
India, India. கோடுகளால் வரைகின்ற தேசமல்ல இந்தியா, கொள்கைகளால் வரைகின்ற தேசமடா இந்தியா. மூன்று பக்கம் கடல் கொண்ட தேசமல்ல இந்தியா, நான்கு பக்கம் புகழ் கொண்ட தேசமடா இந்தியா. வேறு வேறு மொழிகள் கூடி இங்கு விருந்து நின்ற போதிலும் நூறு கோடி நாவில் பேசும் நல்ல ஒற்றை வார்த்தை இந்தியா. India, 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 India.
सारे जहां से अच्छा।